மு க ஸ்டாலின் ஐயா இந்தியாவை காக்க போறேன், என் கூட வாங்க அப்படிங்கிறார். ஐயா கோபாலபுரத்து குடும்பத்திடமிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீதியில் நாம நின்றுக்கிறோம். இதுல அவர் இந்தியாவை காக்கிறேன்னு கிளம்பியிருக்கார்.
Taste Daily. Taste the Daily.
இந்த திமுக காரன் வழக்கம் போல ரெண்டு நாள்ல வந்து கரண்ட்ல ஆஃப் பண்ணிட்டு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை தாய்மார்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட அண்ணாமலையின் பக்கம் தாய்மார்களும் எல்லோரும் நிற்பார்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு பெரிய உற்சாகத்தோடு எழுச்சியோடு நாம் எல்லாம் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்றத்திற்கு யார் தலைவராக வரப்போகின்றார்கள்? நாடாளுமன்றம். அந்த தேர்தலுக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பிரதமராக யார் வர வேண்டும், எப்படிப்பட்ட மனிதர் வர வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். அப்பநாயக்கன்பட்டியில நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் எல்லோரும் வீதியில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு அரசியல் மாற்றத்தை பார்க்கணும். அதே நேரத்துல இந்தியாவுடைய பிரதமராக வருவதற்கு தகுதி இருக்கக்கூடிய நபர் யார்? எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. ஆனா எல்லா இடத்திலும் பேசினாலும் கூட எல்லோருக்கும் தெரியும், இந்தியாவுடைய பிரதமராக வருவதற்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். ஏனென்றால் அந்த இருக்கைக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது, அந்த இருக்கைக்கு ஒரு பலம் இருக்கிறது, அந்த இருக்கையை வைத்து பல நல்ல விஷயங்கள் செய்ய வேண்டும். ஆனா இத்தனை பிரதமர்கள் நம்முடைய நாட்டில் இருந்தாலும் கூட நரேந்திர மோடி அவருக்கு ஒரு தனித்தன்மை இருக்கிறது. நம்முடைய ஆட்சியில் அந்த பத்தாண்டு காலத்தில் நீங்க பாருங்க, எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சியை பார்த்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட இன்னைக்கும் நம்முடைய நாடு எட்டு சதவீதம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்குல உலகத்துல பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். இன்று ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆறு படிக்கட்டுகள் ஏறி இருக்கின்றோம். இன்னும் மூன்று ஆண்டுகள்ல மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற இருக்கின்றோம். இப்ப மோடி அவர்கள் பிரதமராக வேண்டாம்னு ஒரு கும்பல் சொல்றாங்க. அந்த கும்பல்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன். மோடி அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் இன்னொரு தலைவன் பேரை நீங்க சொல்லுங்க. Mamata பானர்ஜி சரியா இருப்பாங்களா? இல்ல அகிலேஷ் யாதவ் சரியா இருப்பாங்களா? இல்ல ஃபரூக் அப்துல்லா சரியா இருப்பாங்களா? இல்ல உத்தவ் தாக்கரே சரியா இருப்பாங்களா? இல்ல ராகுல் காந்தி அவங்க சரியா இருப்பாங்களா? இல்ல ஸ்டாலின் அவங்க சரியா இருப்பாங்களா? நீங்க ஒரு தலைவர் பேரை சொல்லுங்க. கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரமே நாளைக்கு முடிய போகுது. இன்னும் பிரதம மந்திரி வேட்பாளர் யார் என்று தெரியாமல் இந்தி கூட்டணி பிரச்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்கின்றார். இல்ல முதலமைச்சர் சொல்றார் மு க ஸ்டாலின் ஐயா இந்தியாவை காக்க போறேன், என் கூட வாங்க அப்படிங்கிறார். சொன்னார்களா இல்லைங்களா? இந்தியாவை காக்கலாம், எல்லாம் வாங்க. ஐயா கோபாலபுரத்து குடும்பத்திடமிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீதியில் நாம நின்றுக்கிறோம். இதுல அவர் இந்தியாவை காக்கிறேன்னு கிளம்பியிருக்கார். இது நல்லா சொல்லுவாங்க ஐயா, கூரை மேல ஏறி நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க இல்லைங்களாங்கம்மா, கூரை மேல ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் கூரை மேல ஏறி வைகுண்டத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டான். அதுபோல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்துல நிற்பது வெறும் இருபத்தி ஒரு சீட், இருபத்தி ஒரு இடத்துல திமுக நிற்கிறது. ஆனா ஆசையை பாருங்க, ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடத்துல யார் வருவார்கள் என்று தீர்மானிக்கின்றோம் என்று நினைக்கின்றார்கள். ஆசை யாரை விட்டதில்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்திலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். மோடி அவர்களுக்கு நிகர் மோடி மட்டும்தான், வேற யாரும் இல்லைங்க. இன்னைக்கு காலையில ஐயம்பாளையத்துல நம்முடைய பத்திரிகை நண்பர்களை இன்னைக்கு குருக்காட்டி ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அண்ணே, அன்னைக்கு காலையில மறுபடியும் ஒரு சண்டை ஆரம்பிச்சுக்கிறாங்க, நாட்டுக்கு பதில் சொல்லிட்டு போங்கண்ணே. நான் முதல்ல இருந்து என்ன சொல்லுவேன்னா, ஏதோ ரெண்டு நாடு சண்டை போடுறாங்க, நமக்கு அதுக்கு என்னையா சம்பந்தம், என்ன எது கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்னை மன்னிச்சுங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருப்பேன். ஆனா இன்னைக்கு உலகம் அப்படி இல்லைங்க. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில இந்திய மணிப்படி ஆறு மணிக்கு ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். எந்த நேரமும் கூட இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்தலாம். அப்படி இருக்கும் பொழுது மூன்றாம் உலக போருக்கான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது உலகத்தில். இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி இந்தியாவிற்கு தேவைப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி உலகத்திற்கு தேவைப்படுகின்றார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு உலக தலைவனை இந்தியாவிலிருந்து நாம் அனுப்பி வைக்கப் போகின்றோம். உலக பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இந்தியா இருக்க போகிறது. உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலை இங்க ஜெயிக்கணும். மோடி அவர்கள் நானூறுல வரணும், நொய்யலை சுத்தப்படுத்தணும், தண்ணியை கொண்டு வரணும். ஆ சரிங்கண்ணா. ಪ್ರೀತಿಯ ಮಿತ್ರರೇ, ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರು, ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಮಸ್ಕಾರ ತಿಳಿಸ್ತೇನೆ. ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಾನು ಬೇಡಿಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಏಪ್ರಿಲ್ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ತಾರೀಕು ನಮ್ಮ ಎಲೆಕ್ಷನ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ಅದನ್ನೆಲ್ಲ ನೀವೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಿಮ್ಮ வீட்டு பிள்ளை, ನಿಮ್ಮ ಸಹೋದರ அண்ணாமலைக்கு ನೀವು ಪ್ರೀತಿದಲ್ಲಿ ಪ್ರೀತಿದಲ್ಲಿ ತಾಮರೆಗೆ ನೀವು ಮತ ಕೊಡಬೇಕು, ಗೆಲ್ಲಿಸ್ಕೊಡ್ಬೇಕು. ನಿಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲಿ ಕೂಡ ವಿನಂತಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. அன்பு சகோதர சகோதரிகளை, இதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை ஜெயிக்கணும் இல்லைங்களாங்கம்மா? வரும்போது மோகன் முத்துராஜன் கிட்ட கேட்டேன்னா, எப்படி இருக்கு களம்னா, களம் ரொம்ப அருமையா இருக்கு, தாய்மார்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, மோடியை வரணும், இங்க வீட்டு பிள்ளை அண்ணாமலை வரணும்னு. இந்த திமுக காரன் வழக்கம் போல ரெண்டு நாள்ல வந்து கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை தாய்மார்கள் எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. தங்க சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட அண்ணாமலையின் பக்கம் தாய்மார்களும் எல்லோரும் நிற்பார்கள். காரணம் அவர்களுக்கு தெரியும், அவருடைய குழந்தைகளுக்காக நான் இங்கே போராடி கொண்டிருக்கின்றேன். நம்முடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் ஏழையாக இருக்கக்கூடாது, குழந்தைகள் நல்ல ஒரு நாட்டிலே வாழ வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகளுக்காக என்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றன. அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த முறை உங்களுடைய வாக்கெல்லாம் தாமரைக்கு வரும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
Taste Daily. Taste the Daily.